arumbaக்கத்தில் நடந்த மனதை உலுக்கும் சம்பவம், கேட்பாரின்றி திரியும் மாடுகள், மாநகராட்சியின் நடவடிக்கை என்ன? சென்னை அரும்பாக்கம் MMDA colony Gandhi நகரில் பள்ளி குழந்தையை மாடு ஒன்று தாக்கும் காட்சிகள் வைரலானது. இந்த தாக்குதலில் காயமடைந்த பள்ளி குழந்தைக்கு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட பிறகு குழந்தை வீடு திரும்பியதாக தெரிகிறது. அந்த குழந்தையை சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சந்தித்து பெற்றோருக்கு ஆறுதல் தெரிவித்தார். இந்த நிலையில் மாட்டின் உரிமையாளர் மீது அரும்பாக்கம் காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. மாடு பிடிக்கப்பட்டு பெரம்பூரில் உள்ள பராமரிப்பு மையத்தில் கட்டி வைக்கப்பட்டுள்ளது. அந்த மாட்டிற்கு ஏதேனும் நோய்கள் இருக்கின்றதா என்பதை கால்நடை மருத்துவர்கள் ஆய்வு செய்தனர். இதனிடையே சென்னையில் மாடுகளை வளர்க்க போதிய இடமில்லாமல் அவற்றை பொதுவெளியில் திறந்து விடுபவர்களுக்கு மாநகராட்சி கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடிக்க சென்னையில் உள்ள அனைத்து மண்டலங்களுக்கும் ஒரு தனி வாகனம் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாட்டின் உரிமையாளர்களுக்கு கடும் அபராதம் விதிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு மட்டும் சுமார் 52 லட்சம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளதாக மாநகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகள் பிடிக்கப்பட்டு 15 நாட்கள் முகாம்களில் பராமரிக்கப்படும் என்றும், அவற்றை வளர்க்க இடத்தை ஏற்பாடு செய்ய முடியாவிட்டால் மாடுகள் நிரந்தரமாக பறிமுதல் செய்யப்படும் என்றும் மாநகராட்சி தெரிவித்துள்ளது. மாடுகள் மக்களை தாக்குவது ஒருபுறம் என்றால், மாடுகளால் நடைபெறும் சாலை விபத்துகள் மறுபுறம் பெரும் அபாயமாக உருவெடுத்துள்ளது. சென்னையில் நாய்கள் மற்றும் மாடுகள் உள்ளிட்ட சாலைகளில் சுற்றித் திரியும் விலங்குகளால் ஏற்படும் உயிரிழப்புகள் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 40 பேர் உயிரிழக்கின்றனர், 1000 பேர் காயமடைகின்றனர் என புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இரவு நேரங்களில் சாலைகளில் அமரும் மாடுகள் மற்றும் வாகன ஓட்டிகளை விரட்டும் நாய்கள் பெரும் பிரச்சினைகளாக உருவெடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.